கடலிலே தனிமையில் போனாலும் கண்மணி உன் நினைவில் களைப்பாருவே. அலைகளில் தத்தளித்தாலும் அவள் நினைவில் முக்குளிப்பேனே. அடியே அமுதே இதுவே போதும். நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு சிட்டு அவள் காதோடு சேர்க்காதோ காத்து. நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு சிட்டு அவள் காதோடு சேர்க்காதோ காத்து. நித்தம் உன்னை காணாது நித்திரையும் தோணாது சித்திரமே முத்து ரதமே. எட்டி எட்டி போனாலும் எட்டு மனம் போகாது அற்புதமே அன்ன கிளியே. பிரிந்தது உயிரல்ல உடல்தான், விட்டு விலகாது உயிர் காதலே. கரையிலே கன்னி துடித்தாளே, கட்டு மர மீது காலை தவித்தாளே. இதுவே காதலின் இடைவேளை. வந்தவர்கள் போவார்கள் போகாது காதல், வங்க கடல் மீதாலை தேயாது காதல். கொட்டுகின்ற மழை என்ன, கொட்டுகின்ற இடி என்ன, அன்பு விளக்கென்றும் எரியும். தெய்வத்துக்கு திரை என்ன, காதலுக்கு மறைவென்ன, உங்களுக்கு என்ன புரியும்? ஆற்றிலே இக்கரையில் நின்று அக்கறைக்கு தூதுவிட கூடலாம். என்ன சொல்ல நடு ஆழியில் அன்ன பறவையை எங்கு நான் தேடுவேன்? அடியே அமுதே வருந்தாதே. சிக்கியினி விலகாது விடி வெள்ளி தூரம், கட்டுமரம் கடலாடி கரை சேரும் நேரம், முக்கொழிக்கும் நேரம் ஒன்று முக்குளிக்கும் நேரம் உண்டு, சித்திரமே செப்பு குடமே. கட்டு உண்டு காவலும் உண்டு நம்மை என்ன செய்யும் என்று, சித்திரமே முத்து ரதமே. நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு சிட்டி அவள் காதோடு சேர்க்காதோ காத்து, நித்தம் உன்னை காணாது நித்திரையும் தோணாது, சித்திரமே முத்து ரதமே. எட்டி எட்டி போனாலும் கெட்டு மனம் போகாது, அற்புதமே அன்ன கிளியே.
கணக்கு பிள்ளை சென்றான், ஆட்களை கூட்டி வருகிறேன். இன்னும் காணவில்லையே, சரி பார்க்கலாம். சார், கணக்கு என்ன நடந்தது?
கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகம். ஆனா ஒண்ணு, டேய், ஆட்களை கூப்பிட்டாயா?
என்னடா இவ்வளோ கோலாகரம் கோலாகலமாக இருக்கிறானா என்னன்னு கேட்காத, உனக்கு தேவை வேலை ஆகும்.
ஆமா.
ஆ ஏன் ஏன் வேலைக்கு வரலன்னு கேட்குறேன்.
டேய், சென்றாயே, என்ன நடந்தது? வேலைக்கு ஆட்கள் ஏன் வரவில்லை?
ஏன் வரலன்னு கேட்டேன்.
ஆ
அவங்க பொண்ணும் மரும் புள்ளையும் வெளிநாட்டுல இருந்து படிச்சுட்டு வந்துக்கிறாங்களாம்.
சரி,
எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யணுமா, நம்ம பாஞ்சு மணி நேரம் வேலை செய்யறோமா.
எட்டு மணி நேரமா?
அதுக்கு நாங்கள் வேலை செய்யறதுக்கு ஏற்ற ஊதி நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, வேலைக்கு வர மாட்டேன்.
எவ்வளவு ஒரு திமிருடா இதெல்லாம். கொடுக்க மாட்டீங்க.
தொடப்பு கட்டையால அடிச்சு அச்சு அடியில மாணவரையா புடிங்கிட்டு எங்க எங்கேயோ ஓடுவது வச்சு அடிச்சுக்கிட்டு வரேன்.
என்னடா இது?
இது எங்க ஓடுவதுனே தெரியல, வச்சு அடிச்சுக்கிட்டு வரேன் அந்த சந்தில.
எவ்வளவு ஒரு திமிருடா உனக்கு? டேய் டேய் கணக்கு
கும்பில் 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 இதை நாலாவது துணி யாருங்கிறாங்க. ஒரு வேஷ்டி வாங்கி கொடுங்க, ரேஷன் வேஷ்டி துணி இல்லை, காலி ஆகி போச்சு.
வேணுமா? சரி, வாங்கி தரேன்.
ஐயா நான் போய் தான் வரல உங்க.
டேய், இனிமேல் விட்டு வைப்பது சரி கிடையாது.
ஆ ஆமா.
புறப்படு, நானும் வருகின்றேன்.
ஆ
ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம் வா.
அதாவது.
வாடி இங்க வாடி. வாடி.
மச்சான்
மறுப்புல பேச்சு கேட்டுக்கணும், பொண்ணு பேச்சு கேட்டுக்கணும். அந்த கணக்கு பிள்ளைய அடிச்சு தோத்துட்டுமே இது.
அதெல்லாம் விடு மச்சான்.
அப்பா அப்பா அம்மா மாமாக்கு மட்டும் தான் கறி மீன் இறாலாம் போட்டாங்க.
சாப்பாடு எப்படி இருந்தது?
எனக்கு மட்டும் மஞ்சள் சோறு தான் கொடுத்தாங்க தெரியுமா?
ஏண்டி பொண்ணு கேட்டு கொடுக்கல?
ஏதோ அந்த மீன் இந்த பெரிய வறுவல் வச்சுங்க.
அந்த வறுத்து மீன் இல்லப்பா, அந்தாம்மா வச்சுக்குமான்னு சொல்லிட்டு மாமா ஊட்டி விட்டாங்கப்பா.
ஓ, நீ சாப்பிடவே இல்ல.
எனக்கு சாப்பிடவே இல்லை, கஞ்சி தான் கொடுத்தாங்க அம்மா.
நீ என்னதான் சாப்பிட்ட? ஓ, மறுப்புள்ளைய தான் கவனிச்சாங்களா?
மறு அப்பா மாமா மட்டும் தான் கவனிச்சாங்க அம்மா.
முட்டை முட்டை வச்சுங்க இந்த இந்த பெருசு.
அம்மா பொய் சொல்லாத அம்மா.
என்ன இந்த பெருசு வச்ச முட்டை இந்த இந்த பெருசு தான் இருக்கும்.
முட்டை வச்சுங்க. ஆமாங்க, முட்டை வச்சுங்க.
ஏய், முட்டை மட்டும் நம்ம மறுப்புள்ளிக்கு தான் வைக்கிற, குழந்தைக்கு வந்துக்கிறா, அவளும் வைக்கிறது விட்டுட்டு. சரி, என்ன மாதிரி இந்த மறுப்புள்ள பேச்சு கேட்டுக்கணும், பொண்ணு பேச்சு கேட்டு கணக்குள்ளி அடிச்சு தோத்துட்டுமே. ஜமீன்தார் வந்தா இப்ப என்ன பதில் சொல்றது, ஏது பதில் சொல்றதுன்னு தெரியாம உட்காந்து கிடக்குறமே.
அதெல்லாம் மரும பிள்ளை நம்ம பொண்ணுக்கிறாங்க பாத்துப்பாங்க.
நாங்க பாத்துக்கிறோம்ப்பா, நீங்க பயப்படாதீங்க,
நீங்க ஏன் பயப்படுறீங்க? ஆமா ஆமா.
பார்க்க தான் போறான். சரி சரி, உட்காந்து பாப்போம்.
நாங்க பாத்துக்கிறோம், நீங்க உட்காருங்க.
ஏய், நீ மட்டும் தான் வந்துக்கிற?
அப்பா, மாமா குளிச்சுட்டு இருக்காரு, வந்துட்டாரு.
மாமா
அடே மறுப்புல வந்துட்டியா?
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
சரி, வந்தாலே இருந்து போதே பேச்சு கேட்டு நாங்க கணக்கு புள்ளி அடிச்சு தோத்துட்டுமே.
ஆ ஆ
ஜமீன்தார் வந்தா என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல.
ஒரு மாடு ஒரு மகள் வேலைக்கு போக போறேமே.
வேலைக்கு போக போறீங்களா?
ஆமா ஆமா, ஆடி போலாம் வேலைக்கு.
எங்க
போலாமா?
ஆடி வாடி
யார் அவரு?
யார்
அப்பா யாருப்பா அவரு?
எங்க போறது?
யாரும்மா பைத்தியக்கார மாதிரிக்கிறா?
இல்ல ஒரு வார்த்தை.
இல்ல ஜமீன்தார் ஏந்துருங்க.
மாமா யார் இந்த பைத்தியக்காரன்?
ஐயா வாங்க ஐயா. ஐயா வாங்க.
யார் பொண்ணா?